வணக்கம். இன்றைய செய்திகள். பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக விமான டிக்கெட் கட்டணம் பல மடங்கு அதிகரித்துள்ள நிலையில் பல நகரங்களுக்கு நேரடி விமானம் கிடைக்காததால் பயணியர் தவித்து வருவதாக கூறப்படுகிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு, பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை ஆகியவை காரணமாக விமான நிலையங்களில் பயணியர் கூட்டம் அதிகரித்துள்ளது. சென்னையில் இருந்து தமிழகத்தின் மற்ற நகரங்களுக்கு செல்ல நேரடி விமானங்கள் போதுமான எண்ணிக்கையில் இல்லை. பெங்களூரு அல்லது திருவனந்தபுரம் வழியாக திருச்சி, கோவை, மதுரை செல்ல வேண்டிய கட்டாய நிலைக்கு பயணியர் தள்ளப்பட்டுள்ளனர். விமான நிறுவனங்களும் இதை காரணம் காட்டி டிக்கெட் விலையை உயர்த்தியுள்ளன. குறிப்பாக சென்னையில் இருந்து தூத்துக்குடி செல்லும் அனைத்து விமானங்களில் நேற்றும் இன்றும் இருக்கைகள் நிரம்பியுள்ளன. அதனால் தூத்துக்குடி செல்ல திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்து மாற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. டிக்கெட் கட்டணமும் அதிகரித்து பயண நேரமும் கூடுதலாகி உள்ளது. மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் காலியாகிவிட்டதால் பயணியர் சென்னையில் இருந்து பெங்களூரு வழியாக மதுரை, திருச்சி, சேலம் செல்ல வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டு பயணியர் தவித்த நிலையில் மற்ற விமான நிறுவனங்கள் டிக்கெட் விலையை ஏற்றக்கூடாது என மத்திய அரசு உத்தரவிட்டது. டிக்கெட் விலையும் நிர்ணயமும் செய்யப்பட்டது. மேலும் குறிப்பிடப்பட்டிருந்த தூரத்திற்கேற்ப மட்டுமே கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டு இருந்தது. ஆனால் தமிழகத்தில் விமானங்களை இயக்கும் நிறுவனங்கள் அதை அலட்சியம் செய்கின்றன. வேறு வழியின்றி கூடுதல் கட்டணம் செலுத்தி பயணியர் செல்வதாக வேதனை தெரிவித்துள்ளனர். சட்டசபை தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி சேரலாமா அல்லது திமுகவுடன் கூட்டணியில் சேரலாமா என ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களிடம் கருத்து கேட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தினருடன் மீண்டும் அதிமுகவில் இணைய பாஜக தலைமை உதவும் என நம்பினார். எனவே கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து சுயேட்சையாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். எனினும் அத்தொகுதியில் அதிமுகவை காட்டிலும் கூடுதல் வாக்குகள் பெற்றார். இந்நிலையில் பாஜக மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்ததும் ஓ பன்னீர்செல்வத்தை கண்டுகொள்ளவில்லை. இதனால் விரக்தி அடைந்த அவர் கூட்டணியில் இருந்து வெளியேறினார். மேலும் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் முழுமையாக பழனிசாமி ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளார். எனவே மீண்டும் அதிமுகவில் இணையவோ பாஜக கூட்டணியில் இணையவோ வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்த ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் அவரிடம் வரும் சட்டசபை தேர்தலில் பழனிசாமியை தோற்கடிக்க தவெக அல்லது திமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என வலியுறுத்தினர். இது தொடர்பாக முடிவெடுக்க தனது ஆதரவாளர்கள் கூட்டத்தை ஓ பன்னீர்செல்வம் சென்னையில் கூட்டினார். வேப்பேரி YMCA திருமண மண்டபத்தில் நடந்த கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளையும் ஓ பன்னீர்செல்வம் தனித்தனியே அழைத்து அவர்கள் விருப்பத்தை கேட்டறிந்தார். அப்போது அவர்களிடம் ஒரு விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டது. அதில் யாருடன் கூட்டணி சேரலாம் என்ற கேள்விக்கான விடையாக தவெக மற்றும் திமுக என்று மட்டும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் வழியே அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்பது தெளிவாகிவிட்டது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக நிர்வாகிகள் தங்கள் விருப்பத்தை ஓ பன்னீர்செல்வத்திடம் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் அவர் முடிவை அறிவிப்பார் என அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக பழனிசாமி இருக்கும் அணியில் இணைய வேண்டாம் என தெரிவித்துள்ளனர். இறுதியில் பேசிய ஓ பன்னீர்செல்வம், பழனிசாமி இருக்கும் வரை அதிமுகவில் இணைய மாட்டோம், அவருக்கு தக்க பாடம் புகட்டுவோம், அதிமுக இல்லாத எந்த கூட்டணியிலும் இணைவோம் என முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மற்றும் கட்சியினர் கூட்டத்தில் வலியுறுத்தினர். அதை வழிமொழிகிறேன், எந்த சூழ்நிலையிலும் பழனிசாமியுடன் கூட்டணி கிடையாது என பேசியுள்ளார். தரமற்ற போலி மருந்துகள் குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்க மருந்தகங்களில் QR குறியீட்டை காட்சிப்படுத்த வேண்டும் என மருந்து கடை உரிமையாளர்களுக்கு தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் மருந்தகங்களிலும் QR குறியீடை காட்சிப்படுத்த வேண்டும் என மத்திய மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து மருந்துகளால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் குறித்து புகார் தெரிவிக்க புதிய செயலியை தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் உருவாக்கியுள்ளது. இதன் வாயிலாக QR குறியீடு உருவாக்கப்பட்டு அனைத்து மருந்தகங்களுக்கும் தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் சார்பில் அனுப்பப்பட்டுள்ளது. அவற்றை அனைத்து மருந்தகங்களின் முகப்பிலும் பொதுமக்கள் எளிதில் தெரியும் வகையில் காட்சிப்படுத்த மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. இனி மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவு பாதிப்பு குறித்து QR குறியீடு வாயிலாக பொதுமக்கள் அளிக்கும் புகாரில் உடனடியாக விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட மருந்து நிறுவனம் மற்றும் மருந்தகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என மருந்து கட்டுப்பாட்டு இயக்கக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரவு நேரத்தில் கழிப்பறை மற்றும் உறவினர் வீடுகளுக்கு சென்று போராட்டத்திற்கு திரும்பிய செவிலியர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை கூடுவாஞ்சேரி மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 6வது நாளாக போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அரசு தரப்பில் 3 முறை பேச்சு நடத்தியும் 8322 பேரையும் பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டத்தை தொடர்வதாக செவிலியர்கள் அறிவித்துள்ளனர். போராட்டம் நடக்கும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கழிப்பறை கதவுகள் மூடப்பட்டு மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டு உள்ளது. இதன் காரணமாக இரவு செவிலியர்கள் அருகே உள்ள உறவினர் வீடுகளுக்கு சென்று குளித்துவிட்டு போராட்ட இடத்திற்கு வந்துள்ளனர். அதேபோல் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்தில் உள்ள கழிப்பறைக்கு சென்று செவிலியர்கள் திரும்பினர். அப்படி திரும்பியவர்களை வழிமறித்து போலீசார் கைது செய்தனர். அதன்படி 300க்கும் மேற்பட்ட செவிலியர்களை கைது செய்து படப்பை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மண்டபங்களில் அடைத்து வைத்தனர். மாலையில் அவர்களை விடுவிக்காமல் பஸ்ஸில் ஏற்றி சேலம் உள்ளிட்ட வெவ்வேறு ஊர்களுக்கு அழைத்துச் சென்று அங்கே இறக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. போராட்டம் நடத்திய அனைத்து இடங்களிலும் இருந்து செவிலியர்கள் வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இது குறித்து தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க செயலர் சுபின் கூறும்போது, அரசு தொடர்ந்து பல வகையில் எங்களை அடக்கி வருகிறது. ஆனாலும் எங்கள் போராட்டம் தொடரும். கழிப்பறை சென்றவர்களை கூட மடக்கி கைது செய்துள்ளனர். குறிப்பாக கழிப்பறை கதவை தட்டி வெளியே வரச் செய்து கைது செய்துள்ளனர். கைது செய்தவர்களிடம் சொந்த ஊர் பற்றி போலீசார் கேட்டுள்ளனர். யாரும் ஊர் பெயர் தெரிவிக்காததால் அவர்களே பல ஊர்களுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். போலீசார் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் எங்கள் போராட்டம் தொடரும் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.